வணக்கம். தமிழக அரசு சார்பாக, திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஒரு அழைப்பு விடுத்திருந்தார் முதலமைச்சர். எதற்காக அப்படின்னு சொன்னால், ஒன்றிய அரசு சமீபத்தில் ஒரு அறிவிப்பை கொடுத்தது. பாராளுமன்றத்தில் எம்பி தொகுதிகள் மறுசீரமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து மறுசீரமைப்பு செய்ய போகிறோம். மறுசீரமைப்பு அப்படின்னா ஏன் வந்து உடனே தமிழ்நாட்டு அரசின் கட்சிகள் ஏன் அதை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு 39 எம்பி சீட்டு இருக்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு கணக்கு அந்தந்த மாநிலத்தினுடைய தன்மையை பொறுத்து பிரித்து வச்சிருக்காங்க. எந்த அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் மக்கள் தொகை அடிப்படையில் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் தொகை அடிப்படையில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதை தான் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். மக்கள் தொகை அடிப்படையை நீ என்ன பண்ணுவ? அப்போ எப்படி அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில், அதாவது ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட ஒன்றிய அரசு ஆளும், அதாவது அன்றைக்கு ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டில் வந்து 4, 5, 6, 7ன்னு பிள்ளைங்க பெற்ற இடத்துல 2 பிள்ளைங்க, ஒரு பிள்ளைங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இப்போ அது ஒரு பழக்கமாக ஆயிடுச்சு. பெரும் திரளான மக்கள் கூட்டம் வந்துடுச்சுன்னா இந்த இந்தியாவில் இந்த அரசால் வந்து அவங்களுக்கான போதுமான அடிப்படை வசதிகள் கூட செய்ய முடியாத அளவுக்கு ஆயிடும். அதனால் மக்கள் தொகையை நம்ம கட்டுப்படுத்திக்கிட்டோம்னா நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னதை கேட்டு நாமளும் அதன்படி செஞ்சோம். இன்னைக்கு அந்த ஒன்றிய அரசு அன்னைக்கு ஆளும் காங்கிரஸ் வந்து சொன்னதை கேட்டு நம்ம செஞ்சதுக்கு இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசான பாஜக என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் மக்கள் தொகை கம்மியாக இருக்குது, ஊபி அதாவது உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வட மாநிலங்களில் ரொம்ப ஜாஸ்தியாக மக்கள் தொகை இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அன்னைக்கு காங்கிரஸ் சொன்னதை அவங்க காதிலே வாங்கல. மக்கள் தொகையை கணக்கெடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதிக பெரும்பான்மையான மக்கள் வட மாநிலங்களில் தான் வாழ்கிறார்கள். அதனால தான் அங்கே வந்து வாழ்வாதாரத்துக்கே பிரச்சனையாகி தமிழ்நாட்டில் இங்கே வந்து இருக்கிறாங்க. பீகாரும் உத்தரப்பிரதேசையும் சார்ந்த அசாமு, மணிப்பூர் இப்படிப்பட்ட வட மாநிலங்கள்லேருந்து சோத்துக்கு வழி இல்லாமல் தமிழ்நாட்டு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, தென்னிந்தியாவுக்கு வராங்க. ஏன்னா அங்கே போதுமான எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் அவங்க பண்ணி வைக்கல. இது வரைக்கும் காங்கிரஸ் பண்ணலை காங்கிரஸ் பண்ணலைன்னு சொன்னாலும் 12 வருஷமா ஆண்டுகிட்டு இருக்கிற பாஜகவும் ஒன்றுமே பண்ணலை. இப்படிப்பட்ட சூழலில் அவங்க என்ன இப்போ என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகைக்கு அடிப்படையில் நாங்கள் வந்துட்டு சீட்டு பண்ணுறோம். அப்படி பார்த்தா ஊபி, பீகார், மகாராஷ்டிரா போன்ற வட மாநிலங்களில் சீட்டு எண்ணிக்கையை, அதாவது எம்பி சீட்டு எண்ணிக்கையை ஜாஸ்தி பண்ணுறோம், உங்களுக்கு குறைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களில் ஜாஸ்தி சீட்டு பண்ணா, அதாவது கிட்டத்தட்ட அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 112 சீட்டு ஜாஸ்தி பண்ணுறாங்க அந்த சைடு வட மாநிலம். இங்கே வந்து கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட சீட்டை தென் மாநிலங்களிலும் வட மாநிலங்கள் சிலவற்றிலையும் கம்மி பண்ணி அவங்களுக்கு எங்கெல்லாம் எதிர்ப்பலைகள் இருக்குதோ அங்கெல்லாம் சீட்டை கம்மி பண்ணிட்டு, அவங்களுக்கு எங்கெல்லாம் ஆதரவு ஜாஸ்தியாக இருக்குதோ அங்கெல்லாம் சீட்டை ஜாஸ்தி பண்ணி நாம் ஒரு சேஃபாக உட்காந்துப்போம், நிரந்தர பிரதமராக நிரந்தர ஆளுங்கட்சியாக இருந்துப்போம் அப்படின்னு ஒரு கணக்கை போட்டு இந்த திட்டத்தை செயல்படுத்த விளைந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் நம்ம தமிழ்நாடு அரசு என்றைக்குமே வந்து எதுக்குமே, அதாவது அநீதியான விஷயங்களை முதல்ல எதுக்கிறது தமிழ்நாடு உடைய அரசும் திராவிட கட்சிகளும் தான். பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் நேற்று சேரல. மற்ற கட்சிகள், அதாவது புதிதாக தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் சார்பாக கூட ஆனந்த் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாரு. பாஜகவையும் நாம் தமிழரையும் தவிர.